அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபேமிலி படம் ப்ரெஸ்ஸோ இப்போ தான் முடிச்சுட்டு ஒவ்வொரு ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அவங்களோட கழு கருத்தை வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து அவ்வளோ அழகாக எங்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. எல்லாரும் முகத்துலேயும் ஒரு சிரிப்பையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு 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 குடும்பத்தில் ஒருத்தனா அவங்க இந்த படத்தை பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஃபேமிலி படத்துக்கு கிடைத்த முதல் வெற்றி இது. ஸோ ப்ரொடியூசர் சாருக்கும் டைரக்டருக்கும் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் ஸோ ஃபேமிலி டீம் சார்பாக ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நிக்கில் முருகன் அண்ணாக்கு பெரிய நன்றி, எப்பயும் போல் அழகான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணதுக்கு thank you so much. கண்டிப்பாக ஃபேமிலி படம் அப்படிங்கிற டைட்டிலுக்கு பொருத்தமாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கிற கதாபாத்திரங்கள் தங்களோட வாழ்க்கையில் எந்த தொழில் பண்ணாலும் இல்லை எந்த ஒரு ஒரு குடும்பம் ஒருத்தருக்கோ இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் போது எந்தெந்த மாதிரியான யதார்த்தமான பிரச்சனைகள் வரும், அந்த யதார்த்த பிரச்சனைக்குள்ளே இருக்கிற மனப்போராட்டம் என்ன, அது சக்ஸஸ் ஆகுதா இல்லையா, அந்த சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் அந்த குடும்பம் எந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதனை தாங்கி பிடிக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஃபேமிலி படத்தில் சொல்லியிருக்கோம். அதனாலேயே இது கண்டிப்பாக எல்லா குடும்பத்துக்கு குடும்பத்துலேயும் ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஒரு எமோஷனாக இருக்குன்னு நாங்கள் ரொம்ப ஆழமாக நம்புகிறோம். அதுதான் இன்னைக்கு பிரசன்ட் மீடியா நண்பர்கள் வந்து சொன்ன கருத்துலையும் இருந்தது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இன்னைக்கு இந்த ஃபேமிலி படத்தை பார்த்து நல்ல ஒரு விமர்சனத்தை இன்னைக்கு ஈவினிங்லேருந்து நீங்கள் சொல்ல போகிற அந்த விமர்சனத்துலேருந்து எங்களுக்கு வர வாரத்துக்கான ஒரு பெரிய தொடக்கம் இருக்கும். அதுக்கு மீடியா நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நன்றி.
ப்ரெஸ் நண்பர்களுக்கு வணக்கம். ஆஹ், இன்னைக்கு இந்த நாளுக்காக தான் நாங்கள்லாம் உழைக்கிறது. நீங்கள் வந்து ஒரு ஒருத்தரும் வந்து கட்டி பிடிச்சி படம் ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு ஃபேமிலி படம்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆறுதலாக இருக்குது. Thanks to my producer Balaji sir, thanks to my director Selva for giving me this opportunity, thanks for the entire team, thanks to all the A Ds. Nikhil sir ரொம்ப நன்றி, இந்த மாதிரி ரொம்ப அழகாக ப்ரெஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. நீங்கள் எழுத போகிற இந்த ரிவ்யூஸில் தான் எங்களோட ஃப்யூச்சர் எல்லாமே. Thank you.
இந்த ஃபேமிலி படம் பார்த்து எல்லாரும் அஹ், நான் பண்ண கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது அது கேட்கறதுக்கே படம் நூறு நாள் ஓடின மாதிரி ஒரு ஃபீல் இப்போவே இருக்குது எங்களுக்கு. ஃபேமிலி படம் வந்து நீங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கணுன்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் ரசிப்பீங்க. ஒவ்வொரு ஃபேமிலிலையும் இருக்கிற அஹ், விவேக் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலியில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ், ஒரு ஃபேமிலி ஒரு அப்பா அம்மா நினச்சா அது எப்படி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரலாம், கூட பிறப்புங்க எல்லாருமே ஒரு ஒற்றுமையாக ஒரு சக்ஸஸ்க்கு ஒரு ஃபேமிலி எப்படி அஹ், மு- கை கொடுக்க முடியுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் இந்த படம். எல்லாரும் இந்த படத்தை பார்த்து எங்களை வெற்றி பெற செய்யணும்னு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் ரசிப்பீங்க. Thank you so much. I thank my director and producer அந்த ப்ரொடக்ஷன். எல்லாரும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. Thank you all. Thank you. Wish you all the best.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி பண்ண படம். அதாவது ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணுன்றதுனால சொல்கிறது. சண்டை இல்லாமல், ரத்தம் இல்லாமல், சத்தம் இல்லாமல் ஒரு திரைப்படம் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சொசைட்டியில் அப்பாவும் அம்மாவும் தாங்க என்ன நினச்சாங்களோ அதையே குழந்தைங்க வரணும், டாக்டர் ஆகு, இன்ஜினியர் ஆகு, கலெக்டர் ஆகு, இப்படி அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணாமல் குழந்தைங்க என்ன கனவு காணுதோ அதுக்கு மொத்த ஒட்டு மொத்த ஃபேமிலியும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி வெற்றி அடைகிற மாதிரி ஒரு படம் டைரக்டர் பண்ணியிருக்காரு. எல்லாத்த விட உங்களோட ஆசீர்வாதம் தான் முக்கியம். அது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் உங்களை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம். என்னோட டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் சக நடிகர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி. ஏங்க, இந்த என் படத்தை பற்றி நானே விமர்சனம் பண்ணேன் எப்படி சார்? சார் எல்லாம் நல்ல அற்புதமாக ஒரு நல்ல டீம் சார் இது. ஆக்சுவலாக நான் சொல்லணும்னு பார்த்தேன்னா ஜென்ரலாகவே நான் திரைப்படத்தில் அதிகமாக வர்றது கிடையாது. கதை கேட்டு நல்லா பிடிச்சிருந்தா வருவேன், அவ்வளோதான். இது துணிவுக்கு அப்புறம் நிறைய பேர் என்னை கேட்டாங்க. நான் என்னுடைய களம் வேறு, பேச்சுத்துறை. அதனால் இதில் டைரக்டர் சார் சொன்ன கதை பிடிச்சிருந்தது, அதனால் வந்தேன். சினிமா உண்மையிலேயே பெரிய விஷயம் சார். நீங்கள் இருபத்தி நாலு டிபார்ட்மெண்ட்டு, ஒரு டீம் ஒர்க்குன்னு ஒன்று உங்களுக்கு அர்த்தம் தெரியணும்னா அது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் தான் உண்மையான டீம் ஒர்க்கு. சாதாரணமாக ஒரு ஆஃபீஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மேனேஜர் சொன்னால் அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்க மாட்டான். அவன் ஒன்று சொன்னால் இது சரி வரா சார், நான் எடுத்த உடனே ஜெனரல் மேனேஜர் சொன்னால் மேனேஜர் கேட்க மாட்டான். ஆனால் சினிமாவில் அப்படி இல்லை சார். அந்த சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாரோ எஸ், அவ்வளோதான், அதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது ஒரு ஒரு பெரிய டீம் ஒர்க்கு, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. ஆனால் அதை வாழ வைக்கிறதெல்லாம் நீங்கள் தான் வாழ வாழ வைப்பீங்கன்ற நம்பிக்கையோட.
சார், உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குதா? படத்துல ஐட்டம் சாங் வந்துல?
உங்களுக்கு புரிஞ்சா சரி, டைரக்டருக்கு புரியல, டைரக்டருக்கு புரியல, அவ்வளோதான். நல்லா இருக்கும் சார். வணக்கம் சார், நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் தம் தமிழில் டெபியூவாக ஹீரோயினாக இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் படம். ஸோ ஃபர்ஸ்ட் படம் எப் இவ்வளோ அழகான ஒரு கதையில் எனக்கு கிடச்சிருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஃபேமிலியில் உங்கள் பையனோ உங்கள் அண்ணாவோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு படம் எடுத்தால் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் இந்த படத்துக்கும். அதுக்காக தான் இந்த படம் ஃபேமிலி படம்னு வச்சதுக்கு டைட்டிலும் உங்களுக்கு இப்போ ரீசன் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாரோட சீக்வன்ஸும் கரெக்ட் மீட்டரில் இருக்குன்னா அது அதுக்கான காரணம் எங்கள் டிரெக்டர் தான். அண்ட் இந்த படம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து ரீச் ஆயிருக்குன்னா அதுக்கு காரணம் எங்கள் producer. So I would like to thank everyone. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் ஜனனி. ஆஹ் எல்லாரும் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னது ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. ஆஹ் உண்மையாகவே இது வந்து ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் தான். ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு கொஞ்சம் ஸ்க்ரீனில் வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இந்த வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. ஆஹ் Selva sir, then producer sir, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் பிஃபோர் நானும் அங்கே நின்றுருக்கேன். அப்போ இங்கே வந்து நிற்கும் போது, இங்கே வந்து நிற்கிறவங்களா பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து நிற்கிறவங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு இங்கே வந்து நிற்கிறாங்க, எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ்க்கு அப்புறம் இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்றது இன்றைக்கி தான் எனக்கு புரிஞ்சிருக்கு. ஆஹ் ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங் எங்களுக்கு தேவைப்படுது. Thank you so much.
Hi, என் பேர் பிரியங்கா. விவேக் சாருக்கு கேட்குதா? விவேக் சாருக்கு பேரா பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி வந்து thanks to my director and my producer. இது என்னுடைய debut movie. Very first time ஒரு பெரிய ஸ்க்ரீனில், எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும், பெரிய ஸ்க்ரீனில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட கனவு இந்த படத்தில் நிறைவேறிருக்கு. அண்ட் யூஸ்வலாக எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், ஃபேமிலியில் யாரோ ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நீங்கள் திரையில் பார்த்துருப்பீங்க. அதே தான் நாங்களும் உங்ககிட்ட கேட்குறோம். ஸோ இந்த படத்துக்கு நீங்கள் எல்லாருமே உங்கள் எழுத்து மூலமாகவும் கேமரா மூலமாகவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
அஹ் வந்திருக்க பிரசன்ட் மீடியாவுக்கு நன்றி. அஹ் நான் யாருன்னா ஜோ படத்தில் கோச்சாரியான்னு கதாபாத்திரம் பண்ணேன், அஹ் கவின். ஸோ இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு thanks வந்து டைரக்டருக்கு சொல்லணும். என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அவர் வந்து இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதை நான் கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you so much எல்லாத்துக்கும்.
பிரசன்ட் மீடியாஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட முதல் படம். ஆஹ் இந்த படத்தோட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் நான் ரொம்ப thanks பண்ணுறேன். புதுமுகமாக இருந்தாலும் என் கூட நல்லா கோஆர்டினேட் பண்ணி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண என்னோட கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் நான் thanks பண்ணிக்கிறேன். ஹோப் படத்தை பார்த்துட்டு எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நல்ல ஃபீட்பேக் கொடுத்தீங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சிம்பிளான ஒரு படம், எல்லாருக்கும் ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு இந்த படத்தில் என்னெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தோணுச்சோ அதை எழுதுங்க. இதில் என்னென்ன குறைகள் இருக்கோ அதை சொல்லுங்கள். அதை நான் அடுத்த படத்தில் கண்டிப்பாக நான் சார்ட் அவுட் பண்ணிக்கிறேன். Thank you.
Sir, co producer வந்துடுறாரா? உங்க கோ ப்ரொடியூசர், ஒரிஜினல் கோ ப்ரொடியூசர் ஏன் வரல? என்ன காரணம்? உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சண்டை?
கோ ப்ரொடியூசர் வந்திருக்காங்க. படத்துல வரும் இல்லையா சீக்வன்ஸ்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை சார்,
என்ன காரணம்? என்ன சண்டை? அவங்க ஏன் வரல? படம் நல்லா தானே இருக்கு.
சார் பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லை சார். இன்னைக்கு தானே பிரஸ் போட்டிருக்கோம், அதுக்குள்ள எப்படி பிரச்சனை?
ஒருவேளை ஃபேமிலி அவங்க சொன்ன மாதிரி படத்துல சொல்ற மாதிரி மொத்த காசு அவங்களுக்கு போயிடுன்றதுனால வரலையோ?
அப்படியே இல்லை sir.
Sir end of the day money is always ultimate இல்லை சார், அதனால தான்.
ரொம்ப thank you sir. உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் பார்க்க வந்ததுக்கும் ரொம்ப thank you. இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you. Nikhil அண்ணனுக்கும் இந்த டைமில் நான் thanks சொல்லிக்கிறேன்.
இதுல இது நீங்க வந்து டைலாக் ரைட்டர் யாரு இந்த படத்துக்கு?
நான் தான்.
எல்லாமே டோட்டலா நீங்க தான். இதுக்கு முன்னாடி இதுல ஒரு படம் இஷ்யூ ஒன்று வந்ததுல ஒரிஜினலா உங்களுக்கு நடந்ததா?
இல்லை சார், அது எனக்கு ஒரிஜினலாக நடக்கும்
வெளியில ஒரு டாக் போச்சு, நீங்க ஏற்கனவே ஒரு இது
இல்லை சார். அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை சார். இல்லை சார், இல்லை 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 சார்.
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஏன்னா சரத்குமாரையும் அந்த ஜிம்ல காமிக்கிறீங்க.
இப்போ இப்போ பார்த்தோன்னா என்னுடைய பிரதர்ஸ் தான் வந்து உண்மையிலேயே இந்த படத்துடைய ப்ரொடியூசர்ஸ். எனக்கும் ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க, நாங்கள் மூணு பேர் தான். ஸோ அந்த தேவி தியேட்டரில் முட்டை தோசை காசு இல்லாமலாம் கூட நாங்கள் இருந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ரியல் லைஃப்பில் எங்களுக்கு ஒரு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை. அந்த பேஷனை எப்படி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் நம்ம என்டர்டெயின்மெண்ட்டாகவும் சொல்லலாம் அப்படி நாங்கள் டிசைட் பண்ணி பண்ண கதை தான் சார் இது. ஆமாம் சார்.
இல்லை சார், எனக்கு வந்து ஒரு மாதிரி வியப்பாக தான் இருக்குது. ஏன்னா நான் பார்த்த முகங்கள் எல்லாருமே அப்படியே இருக்காங்க. அவங்க கிட்டலாம் நான் போய் பேசும்போது ஏ உனக்கா உன்னுடையதாடா உன்னுடையதான்னு சொல்லும்போது அவங்களது மாதிரி அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ கூட வந்து பேசும்போது எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி மொமெண்ட், எமோஷ்னல் மொமெண்ட்டாக தான் இருக்குது இது ஆக்சுவலி.
சரத்குமார் உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா? எல்லா டைலாக் ஃபுல்லா சரத்குமார் சரத்குமார் பெரிய அண்ணன் சரத்குமார் சம்.
இல்லை லைக் இப்போது ஃபேமிலி படம்னாலே நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே சமுத்திரம் போகலாம், சூரியவம்சம் போகலாம், நாட்டாமை போகலாம், நட்புக்காக போகலாம். ஸோ அவருடைய ஃபேமிலி ட்ராமாஸ் நம்ம இப்போ வரைக்கும் சன் டிவிலையும் கே டிவிலையும் பார்த்து வளர்ந்துருக்கோம் இல்லையா? ஸோ இந்த படத்துக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தா எங்களுக்கு சரத்குமார் சாருன்னு தோணுச்சு. அதனால நாங்கள் அவரை
இன்னொரு இன்னொரு ப்ராப்பரான ஆடியோ காமிச்சிங்க. தலை படத்தை வந்து ரங்கான்னு வச்சிருக்கீங்க, ரஜினி படத்தை டைட்டில். என்ன காரணம்?
இல்லை சார் ரங்கா த இல்லை சார் நீங்கள் அந்த போஸ்டர் ரங்கா த கேங்ஸ்டர்னு வச்சுருப்போம் சார்.
விசுவாசமே போட்டிருக்கலாமே.
கொஞ்சம் பில்லாலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் நாங்கள்.
இல்லை, என்னன்னா நாங்கள் இதெல்லாம் கண்டுபிடிக்க கூடாதுன்னு தான் வைக்கிறோம். ஆனால் எப்படியாவது கண்டுபிடிச்சி கேட்கறதுக்குன்னு நம்ம நண்பர்கள் எப்பவுமே இருப்பாங்களே. Thank you sir.
Sir, Sreeja மேடத்தையும் சேர்த்துக்கிறேன். நாலு ஹீரோயின் இருக்காங்க. யாராவது கோ ப்ரொடியூசரா வரேன்னு இந்த கதையை கேட்ட பிறகு சொன்னாங்க.
அதான்
பார்க்குறப்ப அதே மாதிரி எல்லாரும் அண்ணன் தம்பிங்க அந்த சாயல் எல்லாம் ஃபேமிலி மொத்தமும் ஒரே தாத்தாவிலேருந்து எல்லாம் கரெக்டாக கேரக்டரேஷன் பண்ணிருக்காங்க.
நல்ல செலெக்ஷன்.
இதெல்லாம் தூரத்து சொந்தம் தான் சார் எல்லாம்.
இல்ல, அது அது கரெக்ட். இந்த படத்துல தாத்தாவிலேருந்து எல்லாருக்கும் ஒரு சாயல்.
ஆமாங்க சார், ஆமாங்க, கண்டிப்பாக சார்.
உங்க தாத்தா ரொம்ப
அதுதான் அமைஞ்சிருக்கு எங்களுக்கு.
எங்களுக்கு தாத்தா கேரக்டர் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு போய் சொல்லும்போது அவர் பிடிக்கலன்னா நான் மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுவேன் பரவாயில்லையான்னாரு. ஸோ கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே ஒரு இக்கு வச்சதுனால கொஞ்சம் பயத்தோட தான் கதை சொன்னேன். பட் சொன்னதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சரி ஓகே எப்போ ஷூட்டிங்னு சொல்லுங்கள் நான் வந்துடுறேன், அது மட்டும் தான் அவர் சொன்னார்.
அப்ப உங்க கல்யாணமும் ஸ்டேஷன்ல தான் நடக்குமோ?
டேரக்டர், உங்க தாத்தா ஒரிஜினல், உங்க தாத்தா பூசம் பிடிச்சவரா? ரொம்ப பூசம் பிடிச்சவரா?
டேரக்டர், உங்க கல்யாணமும் ஸ்டேஷன்ல தான் நடக்குமோ? இல்ல பொண்ணு ஏமாத்தி நகையை வாங்கிப்பீங்களோ?
இல்லை இல்லை அதாவது அதுக்காக எல்லாமே அப்படியே நம்ம நினைக்க முடியாதுல்ல. சிலதெல்லாம் வந்து சினிமேட்டிக்காக நம்ம அப்படி இப்படி கொஞ்சம் மாற்றுறது.
நாளைக்கு வந்து புஷ்பா டூ ரிலீஸ். சரி, எப்படி நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க? ஏன்னா இது வந்து நமக்கு முதல் காமெடியா போயிடுச்சு.
அது
புஷ்பா டூ ரிலீஸ், ஏன்னா உலகமே எதிர்பார்த்த படம் அது. இப்போ வந்து உங்க படம் வந்து ரிலீஸ் பண்ண போறீங்க, படம் நல்லாவும் இருக்கு, எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறீங்க?
இல்லை சார், இது வந்து புஷ்பா டூக்கு மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும், ஃபேமிலி படத்துக்கு ஒரு மினிமம் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும். அந்த ஸ்க்ரீன்ஸில் மக்கள் ஆதரவும் உங்கள் ஆதரவும் இருந்தால் அதில் எங்களுக்கு கண்டினியூ ஆனாலே போதுன்ற ஒரு மனநிலை தான்.
அஜித் படம் மாதிரி நீங்க சொல்றீங்க, உள்ள படத்துல இருக்க மாதிரி சொல்றீங்க. நீங்க படம் பார்க்கணும், இங்க வந்து பாருங்க.
கண்டிப்பாக சார்,
இப்போ எல்லாருமே ரெடியா இருப்பீங்க, ஷோ முடியறதுக்கு போன்ல ரெடியா இருப்பீங்க, என்னடா ரெஸ்பான்ஸ் கேட்டுட்டு கிளைமாக்ஸ் மாதிரி.
கண்டிப்பாக.
எல்லாம் உங்க எல்லாம் உங்க கையில தான் இருக்கு.
ஆமா ஆமா.
இந்த படத்தோடைய கிளைமேக்ஸ் வந்து ஒரு ஓப்பன் கிளைமேக்ஸ் சார்.
நாங்க உங்களை தான் நம்புறோம்.
இது வந்து இந்த படத்தோடைய கிளைமேக்ஸ் என்னன்னா இந்த இந்த படத்துக்கு நிஜத்தில் என்ன கிளைமேக்ஸோ அதுதான் அந்த படத்தோடைய கிளைமேக்ஸ்.
இல்ல, இதுல நிறைய எமோஷன்லாம் காமிச்சீங்க.
அதான்
ஏன்னா ஒரிஜினலா அனுபவப்பட்டீங்களா? ஏன்னா நல்ல நிறைய இடங்கள் எமோஷனல் எனக்கே தெரிஞ்சுது, உண்மையிலுமே அனுபவப்பட்ட மாதிரி.
ஓகே. இல்லை சார், லைக் என்னுடையதுன்ட்டு இல்லை சார், லைக் எனி பேஷனை நோக்கி போகிற எல்லாருக்குமே ஒரு எமோஷன் இருக்குது.
இந்த டைலாக் வந்து கரெக்டா வச்சிருக்கீங்க.
Okay, thank you.
சினிமாவில பிரச்சனை பண்ணக்கூடாதுன்ற டைலாக்லாம் சூப்பரா வச்சிருக்கீங்க. அவ்வளோ இதுவா வைக்க முடியும்.
சொல்லியிருக்கீங்கல்ல, அதெல்லாம் கரெக்டா இருந்தது. அதனால டைலாக் எப்படி வச்சீங்க?
இல்லை சார், அது அப்படியே எழுதுனது தான் sir.
நல்லதா இருக்கு.
Thank you sir.
படத்துல சொல்லிடலாம், இங்க சொல்ல முடியல.
செலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்கு.
படத்துல சொல்லிடலாம், இங்க சொல்ல முடியல.
ஆமாம்.
இவரு பிரசன்னா வந்து செமையா பேசுவார்.
ஓகே.
அவருடைய ஒவ்வொரு டைலாக்கும் வேற லெவல்ல அண்ணன்றதை கரெக்டா காமிச்சிருக்காரு.
நன்றி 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 நன்றி.
அவர் ரெண்டாவது அண்ணனும் செம்மையா பண்ணிருக்காரு. இன்னொன்னு, ஒரு மியூசிக் டைரக்டர் கூட்டு போவாங்க, யாரு ஜெயராஜ வச்சு பண்ணீங்களா?
இல்ல சார், இப்போ இல்ல இப்போ என்னன்னா எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணலாம்.
அவர் பேர் தான் வருது.
எந்த டேக் லைன்ல இப்போ நெகட்டிவா போவோம் பாசிட்டிவா போவோம்னு எங்களுக்கு தெரியும்.
நெகட்டிவா இல்ல, நல்லா வச்சிருக்கீங்க. அவங்க வந்த பொசிஷன் வந்து கரெக்டா இருக்கு.
இல்ல யதார்த்தமா எல்லாருமே டெய்லியுமே நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபன்னுனா கிண்டல் பண்ணாதானே ஃபன்னு கிடைக்கும். அது வந்து நீங்க எப்படி வேணா வச்சுக்கலாம்.
இப்பயும் இப்பயும் சமுத்திரகனி இது சமுத்திர சரத்குமார் மாதிரி தான்
சமத் பேசுறேன். ஆமா ஆமா, இந்த நேரத்தில் சரத்குமார் சார், அப்புறம் எல்லாருக்குமே சேதண்ணா, ஜான்வி கபூர் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறோம். ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணதுலேருந்து ஸோ ஒவ்வொரு ப்ரொமோக்கும் ஹெல்ப் பண்ணது, அந்த assistant directors, assistant cinematographers, art department, so மொத்த டிபார்ட்மெண்ட் எல்லாருக்குமே, எடிட்டர் எல்லாருக்குமே பெரிய நன்றி. அண்ட் ப்ரொடியூசர் சார் ப்ளீஸ் ஒன்று ரெண்டு வார்த்தை.
வணக்கம். ஃபேமிலி படம் நிச்சயமாக ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் ரிலீஸ்க்கு ரெண்டு நாள் முன்னாடி ப்ரெஷ் ஷோ கொடுத்துருக்கோம். உங்களுடைய ஆதரவு முழுசாக எங்களுக்கு வேண்டும். நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Sir hero sir, அது மாதிரி டைனோசர்னு ஒரு ஹிட் கொடுத்தீங்க, அதுல நீங்க தான் ஹீரோ, இதுலயும் நீங்க தான். ஆனா விவேக் பிரசன்னாவும் இவங்களும் இருக்காங்கன்னு.
இல்லை உதய் கார்த்திக் பற்றி நான் சொல்லிடுறேன்.
நீங்க தான் அவரு.
இந்த கேள்விக்கு நான் வேணா பதில் சொல்லலாம். என்கிட்ட வந்து அந்த மாதிரி கேள்வி பற்றி எப்படி இருக்குன்னு
அதான் அதால அதான் கரெக்டா நீங்க இருக்கீங்க.
நீங்க பக்கத்தில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நின்றுட்டு இருக்காங்க.
அண்ணன் சார்.
அந்த மாதிரி எதுவும் இல்லை சார். ஏன்னா இந்த ஏன்னா இந்த படத்தை முதல்ல நான் ஆரம்பிக்கிறதே நான் தான் இல்லையா? இந்த படம் எடுக்கணுங்கிற ஐடியாவே என்னோடது மூலங்கிறதுனால ஸோ அதனால அந்த மாதிரி எதுவும் இல்லை சார். Thank you.
முப்பது ரூபா கூட எதுவும் இல்லாம படம் எடுப்பீங்க.
என்ன சார்?
முப்பது ரூபா கூட இல்லாம படம் எடுப்பீங்க.
ஏன் அதான் சார், எடுத்து முடிச்சிருக்குமா இல்லையாங்கிறது ரிசல்ட் தெரிஞ்சிடும் சார் நம்மளுக்கு. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குல்ல, நீங்கள் சொன்ன மாதிரி படம் எமோஷனல் நல்லா இருந்தது, டைலாக்கா நல்லா இருந்தது.
இந்த படத்துக்கு வரவேற்பு அதிகமா இருக்கும் நம்ம ஊர்ல.
நன்றி சார். உங்க உங்க ரொம்ப நன்றி.
ஊர்ல அதிகமா வரும்.
Thank you thank you
கண்டிப்பா. அதே மாதிரி
Thank you, thank you,
thank you thank you.
அது வரைக்கும் சும்மா இருக்கிறாரு ஹீரோ. இவர் லவ் போர்ஷன் வரப்ப இவர் கையில என்ஃபீல்டு பைக்கை விட்டீங்க பாருங்க, அங்க நிக்கிறீங்க.
ஆமாம் சார்,
அது வரைக்கும் அண்ணா ஓட்டிட்டு இருக்காரு பைக்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. இப்போ இப்படி ஒரு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
thank you sir, thank you
Thank you.
sir. அதுக்கு பேர் தான் லாலாலா வச்சுருக்கோம்ல சார், லாலாலா.
இல்லை லாலா லாலா நிறைய சாங்ஸ் இருக்குல்ல sir.
அதான் ஜனனியை கூட்டின்னு போனாங்க அந்த சாங்கா?
Ah thank you thank you thank you sir.
அதே மாதிரி ஒரு
இப்போ உங்களோட ரிவ்யூ இன்னைக்கு ஈவினிங்லேருந்து நாங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறது, நாங்கள் அதை ஷேர் பண்ணது மூலமாக தான் இந்த படத்தை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி புஷ்பா கூட ரிலீஸ் பண்ணுறதுனால இந்த ரிவ்யூஸை வச்சு தான் நாங்கள் இன்னும் ப்ரொமோட் பண்ண முடியும். இது வரைக்கும் நாங்கள் ப்ரொமோட் பண்ணது இப்படி ஒரு படம் வருதுங்கிறதுக்கான முயற்சி மட்டும்தான். இப்போ இந்த படம் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொன்னது வந்து நீங்கள் போடுற கமெண்ட் அண்ட் ஒப்பீனியனில் அதை ஷேர் பண்ணுறப்ப மட்டும்தான் எங்களுக்கு இந்த கம்மிங் வீக் வந்து நல்லா புல் பண்ண முடியும். ஸோ உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி சார். அது படத்தில் சார் நீங்கள் பாருங்க, அடுத்து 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 ஆமாம் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி மாதிரி அண்ணன் வந்து கேள்வி கண்ணெல்லாம் தொலை.
தலை கூட போதும் ஃபேமிலி படம்னு போட்டோம்.
Thank you thank you sir. Sir தலை கூட முதல்ல சார் கூட வந்திருக்கோம் சார். அதுலயே சொல்ற மாதிரி தான் சார், கூட வந்திருக்கோம் சார்.
சார் எங்களுக்கு ஒரே ஒருத்தன் மோகன சுந்தரம் சார் மாதிரி அந்த ஐட்டம் இல்ல அந்த படம் பயங்கர திருப்தி படம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you all, thank you.